அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ஆஷாட நவராத்திரியை குறித்து தாங்க. சென்ற வருடமே ஆஷாட நவராத்திரி வழிபாட்டு முறை குறித்தும், வைக்க வேண்டிய நிவேதனம் குறித்தும், சொல்ல வேண்டிய ஸ்லோகங்கள் குறித்தும், கலசம் வந்து மூன்று விதத்தில் அமைக்கும் முறை குறித்தும் தனித்தனி வீடியோக்களாக போட்டு ஒரு பிளேலிஸ்ட்டாக வந்து கொடுத்துருக்குறேன். தேதி மட்டும்தான் இந்த வருஷம் மாறுதே தவிர மற்றபடி வழிபாட்டு முறைகள், பரிகாரங்கள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் வருடம் வருடம் செஞ்சுட்டே இருப்போம். அதனால் ஒவ்வொன்றுக்கும் உங்களுக்கு தெளிவான விளக்கம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பிளேலிஸ்டினுடைய லிங்க்கையே நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணினீங்க அப்படின்னாவே அதில் தெளிவான விளக்கத்தோட நிறைய வீடியோக்கள் இருக்குது, அது வந்து பாருங்கள். இந்த பதிவில் ஒரு காமனான கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது வாராகி நவராத்திரி வருதுன்னு சொல்லி வீடியோ போட்டு உடனேயுமே நிறைய சகோதரிகளுக்கு நிறைய விதமான கேள்விகள் வந்து இருக்குது, நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அந்த சந்தேகங்களையெல்லாம் தீர்க்கும் விதத்தில் தான் இந்த பதிவு வந்து இருக்க போகுது. அவங்க என்கிட்ட ரிப்பீட்டாக கேட்ட கொஷின்ஸ் எல்லாம் நான் ஒரு வீடியோவாக வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஏன்னா அவங்களுக்கும் இது தெளிவாக புரியும். மேலும் அவங்கள மாதிரியே நிறைய சந்தேகங்கள் மனசில் வச்சிட்ருக்கிற எல்லா சகோதரிகளுக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் போடுறேன். சரி, இப்போ ஒவ்வொரு கேள்வியாக வந்துட்டு பார்த்தரலாம். முதல்ல சகோதரி வந்து கேட்டிருந்தாங்க, இப்போ வீட்டில் வந்துட்டு நான்வெஜ் வந்து செய்வாங்க, நாங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்க தான், ஆனால் நான் மட்டும் சாப்பிடாம வழிபாடு செய்யலாமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க.
இந்த ஒன்பது நாட்களும் நீங்கள் மட்டும் அசைவம் சாப்பிடாம வழிபாடு செய்யலாம்.
ஆனால் எப்படின்னா, எப்பவும் நீங்கள் இந்த விளக்கு வச்சு வழிபாடு செய்கிறது, படம் வச்சு வழிபாடு செய்கிறது, சிலை வச்சு வழிபாடு செய்கிறது, இந்த மாதிரி பண்ணினீங்க அப்படின்னா மற்றவங்க சாப்பிட்டாலும் சாப்பிட்லினாலும் அதை பற்றி நீங்கள் பார்க்க தேவையில்லை, நீங்கள் சுத்தமாக இருந்து வழிபாடு வந்து செய்யலாம். ஆனால் நீங்கள் கலசம் வச்சிட்டீங்க, வீட்டில் வந்து அம்மனை வந்து கலசம் ரூபமாக நீங்கள் அழைச்சி உட்கார வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் அசைவம் அப்படிங்கிறத நீங்கள் செய்யவே கூடாது. நீங்கள் சாப்பிட்றீங்க சாப்பிட்லங்கிறத தாண்டி வீட்லேயே வந்துட்டு செய்யக்கூடாது. அதனால் நீங்கள் அந்த மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து ஒரு சகோதரி வந்து கேட்டிருந்தாங்க, கலசம் வச்ச பிறகு நடுவில் வந்துட்டு இந்த நைன் டேஸ்க்குள்ளே பீரியட்ஸ் ஆகிட்டோம் அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னுட்டு. அது வந்து இயற்கையாக நடக்கிற ஒரு நிகழ்வு தான். இப்போ ஊருக்கு போவோமா போக மாட்டோமா இந்த வாரத்தில் அப்படின்னு வந்து நமக்கு வந்து தெரியும். ஆனால் பீரியட்ஸ் வந்து முன்ன பின்ன ஆகும். அதுக்காக நீங்கள் வந்துட்டு கவலைப்பட வேணாம். உங்கள் வீட்டில் கணவர் குழந்தைங்க கிட்ட சொல்லி மாலை வேளையில் வாராகி அம்மன் முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வச்சு ஏதோ ரெண்டு கற்கண்டு, முந்திரி, திராட்சை, இல்லை ஏதாவது ஒரு மாதுளம் பழம், பொட்டுக்கடலை எது வீட்டில் இருக்குதோ அதை அம்மன் முன்னாடி வச்சு ஊதுபத்தி சாம்பிராணி இது மாதிரி வந்து காட்ட சொல்லிடுங்க. நீங்கள் மந்திரம் சொல்லணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. தீபம் வந்து ஏற்றணும், அது குழந்தைங்கக்கிட்டேயோ கணவர்கிட்டயோ சொல்லி நீங்கள் ஏற்றிடுங்க. அடுத்து இன்னொரு சகோதரி கேட்டிருந்தாங்க, பஞ்சமி அன்னைக்கு மட்டும் நாங்கள் கலசம் வச்சுக்கலாமா அப்படின்னுட்டு. இது வந்து எந்த அளவுக்கு சரிப்பட்டு வரும் அப்படின்னு வந்து எனக்கு தெரியல. கலசம் வச்சோம் அப்படின்னாவே ஒற்றைப்படையில் வந்து நம்ம வீட்டில் கலசத்தை வச்சுருக்கணும். இப்போ நீங்கள் பஞ்சமி அன்னைக்கு வச்சிங்க அப்படிங்கும்போது பஞ்சமி, அஷ்டமி, நவமி, தசமி அப்படிங்கிற மாதிரி ஒரு நாலு நாள் கணக்கு வந்து வந்துடும். ஒருவேளை நீங்கள் வெறும் பஞ்சமிக்கு மட்டும் கலசமாக வச்சு வழிபாடு செஞ்சுக்கிறீங்க, அந்த ஒரு நாள் மட்டும் வச்சுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வச்சுக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அந்த மாதிரி வந்து பண்ணுங்கள். என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் ஒன்பது நாளும் வைக்கிற மாதிரி இருந்தால் கலசம் வைங்க, இல்லைன்னா எப்பவும் போலவே வந்துட்டு நீங்கள் பஞ்சமி வழிபாடு செய்யுங்க, அதுவே வந்து போதும். அதுவும் ஆஷாட பஞ்சமிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் நீங்கள் அந்த ஒரு நாளில் வழிபாடு செஞ்சீங்கன்னாவே நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கலசம் கூட நீங்கள் அடுத்த வருடம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இந்த மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையும் இல்லை, நல்லா தான் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் அந்த மாதிரி வந்து கலசம் வச்சு வழிபாடு செஞ்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு கேள்வி, இந்த முறை கலசம் வச்சோம் அப்படின்னா வருடம் வருடம் வச்சாகணுமா, இல்லைன்னா ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்குறீங்க. அதெல்லாம் வந்து ஒன்றுமே ஆகாதுங்க. எதுக்கு இப்படி பயந்துக்கிறீங்கன்ட்டு தெரில. வாராகி அம்மன் வந்து அவங்க முகம்தான் பார்த்தா அந்த மாதிரி இருக்குமே தவிர அவங்க மனம் வந்து ரொம்ப கருணை உள்ளம் கொண்டவங்க. அவங்க வந்து நம்ம அவங்கள வீட்டுக்கு அழைச்சி வழிபாடு செய்கிறோம், அதுக்கு பேர் தான் வந்து கலசம் வச்சு வழிபாடு செய்கிறது, சரிங்களா? அது வந்துட்டு உங்களுக்கு இந்த வருஷம் முடியுது, நீங்கள் வந்து செய்கிறீங்க, அடுத்த வருஷமும் நல்லபடியாக சூழ்நிலை அமையணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம விநாயகர் பெருமானை வேண்டிக்கிறது, குலதெய்வத்தை வேண்டிக்கிறது, வாராகி அன்னைக்கிட்டையும் வேண்டிக்கிறது. ஒருவேளை சூழ்நிலை காரணமாக நம்மளால் வந்து அடுத்த வருடம் வழிபாடு செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அதை பற்றியெல்லாம் வந்து கவலைப்பட வேண்டாம். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எப்போவெல்லாம் நமக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்போவெல்லாம் நம்ம இந்த மாதிரி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாவே போதும். ஒரு முறை வச்சா தொடர்ந்து பண்ணணும் அப்படின்ட்டுலாம் அவசியம் இல்லை, பயந்துக்காதீங்க. அடுத்து இன்னொரு சகோதரி வந்து கேட்டிருந்தாங்க, நவதானிய கலசம்னு சொன்னீங்க, அதில் தண்ணி ஊற்றுருமா அப்படின்ட்டு. மூன்று விதமான கலசம். ஒன்று வந்து நீர் கலசம், அந்த மாதிரி நீங்கள் வச்சு வழிபாடு செய்யுங்க. அதெல்லாம் தனியாகவே நான் வீடியோவில் வந்து கொடுத்துருக்கேன். அந்த நீர் கலசம் வைக்காதவங்க நவதானிய கலசம் வந்து வைங்க. அதில் தண்ணீரெல்லாம் ஊற்றக்கூடாது, வெறும் நவதானியத்தை மட்டும்தான் வைக்கணும். அந்த கலசமும் வைக்க முடியாதவங்க மகாலட்சுமி தாயாருக்கு எப்படி வரலட்சுமி விரதத்தப்ப பச்சரிசியில் கலசம் வைப்போம், உள்ளேயே கொஞ்சம் வெல்லம் ஏலக்காய் அது மாதிரியெல்லாம் போட்டு அந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு வச்சுக்கலாம். இந்த மூணுல ஏதாவது ஒன்று வச்சிங்க அப்படின்னாவே போதும். நீர் கலசத்தை தவிர வேறு எந்த கலசத்துலேயும் நீங்கள் தண்ணீரை வந்து ஊற்றி வச்சிடாதீங்க, அந்த மாதிரிலாம் எதுவும் செஞ்சிடாதீங்க. அடுத்து ஒரு கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க, இப்போ வெளியில் போயிட்டு என்னுடைய கணவர் குழந்தைங்கள்லாம் வந்து அசைவம் சாப்பிட்டுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வெளியில் போயிட்டு சாப்பிட்டுட்டு வரலாம், ஆனால் வீட்டுக்கு வந்ததே வந்து குளிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா வந்து நல்லது. கிட்டத்தட்ட இப்போ எப்படின்னா அம்மன் வந்து ஒரு உருவம் எடுத்து, அதாவது படமாக இல்லாமல் சிலையாக இல்லாமல் நம்மள மாதிரியே ஒரு முழு உருவமாக நம்ம வீட்டில் வந்து உட்கார்ந்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். நீங்கள் அப்படியே வந்து இமேஜின் பண்ணி பாருங்கள். அம்மன் வந்து அந்த கலச ரூபமும் உள்ளே உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க நம்ம வீட்டில் இருந்தால், அதாவது ஒரு விருந்தினர் நம்ம வீட்டுக்கு வந்தாங்கனாவே நம்ம வீட்டையெல்லாம் வந்து சுத்தம் படுத்துறது என்ன, பெட்ஷீட்லாம் வந்து நீட்டாக வச்சுருக்கிறது என்ன, வீட்டில் அதிகமாக சண்டை போடாமல் கவனிச்சுக்கிறது என்னன்ட்டு என்னென்னமோ பண்ணுவோம். சாதாரண மனிதர்களுக்கே பண்ணும்போது இவங்க வந்து காக்கும் கடவுள் நம்முடைய வாராகி அம்மா, அவங்க நம்முடைய வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கும்போது நம்ம வீட்டை எந்த மாதிரியெல்லாம் வச்சுக்கணும், நம்ம வீட்டில் இருக்கிறவங்களாம் எந்த மாதிரியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத நீங்களே வந்து புரிஞ்சு நடந்துக்கோங்க. ஒரு ஒன்பது நாட்கள் நம்மளால் வந்துட்டு கண்ட்ரோலாக இருக்க முடியல அப்படின்னா அப்புறம் எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற இந்த கஷ்டங்கள் எல்லாம் நீக்கிறது சொல்லுங்கள். நம்ம கொஞ்சம் அம்மனுக்காக நம்மளுடைய ஆசாபாசங்களை விட்டு ஒரு அடி முன்னோக்கி வச்சோம் அப்படின்னா அவங்க நூறு அடி நம்மளை நோக்கி வருவாங்க. வருஷத்தில் ஒரு முறை தானே நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். அதனால் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு கண்ட்ரோலாக இருங்க. நல்லபடியாக இந்த ஒன்பது நாட்களும் வழிபாடு செய்யணும்னு வேண்டிக்கோங்க. ஒன்பது நாள் கழித்து உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிற அதிசயங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்து அப்படியே வாயடைத்து போயிடுவீங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லது பண்ணுவாங்க. கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து கணவன் மனைவி வந்து உறவில் இருக்கலாமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. நீங்கள் கலசம் வச்சீங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்காமல் இருக்கிறது நல்லது. மேக்சிமம் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது. சாதாரணமாக விளக்கு வச்சு வழிபாடு செய்கிறீங்க, பஞ்சமி பூஜைக்கு பண்ணுற மாதிரி தான் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் ஒன்றா இருந்தீங்கங்கும் போது வீடெல்லாம் தூய்மைப்படுத்திட்டு தலைக்கு குளிச்சுட்டு அதன் பிறகு தான் நீங்கள் பூஜை அறைக்கு வந்து
வழிபாடு செய்யணுங்க.
என்ன கேட்டிங்கன்னா அந்த ஒன்பது நாட்களும் நம்ம உடல் சுத்தம் மன சுத்தம் ரெண்டுமே வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னா நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். வேறு எந்த ஒரு பின்விளைவும் வராது. அதுக்காக தான் நான் இவ்வளோ முறை வந்துட்டு சொல்கிறேன். ஏற்கனவே கலசம் வைக்கும் நேரம் குறித்தெல்லாம் சொல்லிட்டேன். அந்த நேரத்தில் பார்த்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. கலசத்தை கலைக்கும் முறையெல்லாம் நம்ம அப்புறமா வந்து பார்க்கலாம். இன்னும் அதுக்கு வந்து நமக்கு டைம் இருக்குது, சரிங்களா? அப்புறம் நிவேதனம் வந்துட்டு தினமும் ஏதாவது விசேஷமாக வைக்கணுமா அப்படின்ட்டு வந்து கேட்குறீங்க. அந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் செய்ய தேவையில்லை. வீட்டில் இருக்கிற ஏதேனும் ஒரு சின்ன சின்ன பொருள், ஒரு முந்திரி திராட்சை, ஒரு சுண்டல் வைக்கலாம், மாதுளம்பழம், வாழைப்பழம், கிழங்கு வகைகள் எது கிடைக்குதோ அதை வந்துட்டு நீங்கள் தினந்தோறும் ஒன்று வைங்க. நடுவில் அதாவது முதல் நாள் கொஞ்சம் சிறப்பாக பண்ணுங்கள். ஏதாவது ஒரு இனிப்பு, அதாவது கேசரி, சர்க்கரை பொங்கல் இந்த மாதிரி பண்ணுங்கள். நடுவில் வரக்கூடிய இந்த பஞ்சமி திதி, அஷ்டமி திதி இந்த ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே நீங்கள் சர்க்கரை பொங்கல் வைக்கிறது, கிழங்கு வைக்கிறது இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்பெஷலாக வந்துட்டு பண்ணலாம். ஏன்னா அது அம்மனுக்கு மிகவும் உகந்த நாட்கள் அப்படிங்கிறதுனால. அதே மாதிரி நிறைவு பூஜை அந்த ஒன்பதாவது நாள் இது மாதிரி ஏதாவது ஒன்று செய்யுங்க. அம்மனுக்கு வந்து நிறைய பிடிக்கும்னு சொல்லியிருக்கிறேன் இல்லையா? அதாவது மிளகு வடை, நவதானிய அடை, பானகம் அப்படின்னு நிறைய இருக்குது இல்லையா? அதில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு எது செய்ய முடியுமோ அதை நீங்கள் இந்த ஒன்பது நாட்களும் வந்துட்டு வைங்க. எதுவும் வைக்க முடியலன்னா கூட நான் சொன்ன மாதிரி ஏதாவது ரெண்டு முந்திரி திராட்சை, பேரிச்சம்பழம் இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வைங்க. அடுத்த சந்தேகம், கலசத்தில் இருக்கிற தண்ணீரை தினந்தோறும் மாற்றணுமா அப்படின்னு ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க. நீங்கள் ஒரு முறை வந்து கலசத்தை வச்சிட்டீங்க அப்படிங்கும்போது அந்த எந்த இடத்துல வைக்கிறீங்களோ அங்கே வச்சிட்டீங்க அப்படிங்கும்போது ஒன்பது நாட்கள் அதை வந்து நீங்கள் நகர்த்தவே கூடாது, அது அப்படியே தான் இருக்கணும். நடுவில் இந்த கலசத்துக்கு மேலே பூக்கள் காஞ்சிடுச்சுன்னா எடுத்துகிட்டு மாற்றி வைக்கிறோம் இல்லையா, அந்த வேலையை மட்டும்தான் நம்ம பண்ணணும். பூக்கள் மட்டும் காஞ்சிது அப்படிங்கும்போது நம்ம அதை எடுத்து எடுத்துட்டு தினம் ஒரு பூவாக வந்துட்டு வைக்கணுமே தவிர, நீங்கள் அது மாவிலை வந்து வாடிடுச்சு, இது வந்து தண்ணீர் வந்து குறைஞ்சிருக்கும் நம்ம மாற்றி வைக்கலாம், அந்த மாதிரி எதுவுமே வந்துட்டு நீங்கள் செய்யவே கூடாது. பூவை மட்டும் மாற்றி வச்சிங்கன்னா போதும். இருக்கிற இடத்த தவிர வேறு எந்த இடத்துலையும் நீங்கள் மாற்றி வைக்காதீங்க. ஒன்பதாவது நாள் மட்டும்தான் நம்ம அதை நகர்த்தி வைக்கணும். இந்த வீடியோவில் இவ்வளவு சந்தேகங்களுக்கு மட்டும் பதில் கொடுத்ததே போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப வந்து லென்த்தாக போகுது. இன்னும் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதெல்லாம் வந்து சேர்த்து இன்னும் சில சந்தேகங்களுக்கு பதில் கொடுக்கும் வகையில் அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தாலோ இல்லை மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சிங்கனாவோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.